மறந்துருங்கிறான். சொல்றவன்லாம் யாரு? என்னை மறைத்தவன். வரலாற்றில் நான் யார் என்று அடையாளமே தெரியாமல் என்னை அழித்தவன். வல்லபாய் பட்டேலை படிக்க வைத்தவன். கப்பலோட்டிய பெருந்தமிழன் என் பாட்டன் வஉசியை மறைத்தவன். மராட்டிய மன்னன் சிவாஜியை படிக்க வைத்தவன். எங்கள் பாட்டன் சின்னமலையையும் பூலித்தேவனையும் மருதிருவரையும் வேலுநாச்சியாரையும் வீரன் அழகுமுத்துக்கோனையும் சுந்தரலிங்கராரையும் வரலாற்றில் இருந்து மறைத்தவன். பெரும்பிடுகு எங்கள் பாட்டன் பெரும்பிடுவையும் பெரும்பாட்டன் பண்டாரவன்னியனையும் தமிழர் என வரலாற்றில் இருந்து மறைத்தவர்கள். என் முகத்தை சிதைத்தவர்கள், என் முகவரியை மறைத்தவர்கள். இதெல்லாம் பேசாதங்கிறான். வீரப்பனை பேசிடாத, பிரபாகரனை பேசிடாத. ஏன்? தமிழர் இனத்தின் எழுச்சியின் பெரு வடிவமாக இருக்கிறான். பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு குட்ட குட்டு குனிந்து கிடந்த சமூகத்தின் எழுச்சி குறியீடாக இருக்கிறான். உயிரை விட உரிமை பெரிது என்று களத்தில் நின்ற மாவீரர்களாக இருக்கிறான். இதே இந்த மண்ணிலே நமது பாட்டன் சேதுபதி வெள்ளைக்காரன் அவரை தோற்கடித்து சிறைப்படுத்துகிறார். சிறையிலே ஓராண்டுகள் இருக்கிறார். ஓராண்டு வதைபடுகிறார் சிறையிலே. வெள்ளைக்காரன் வந்து கெஞ்சுறான், சேதுபதி உன்னை விடுதலை செஞ்சிடறான், நீ ஒண்ணுமே செய்ய வேணாம், ஒரு ரூபாய் ஒரு ரூபாய், ஒரு பெயருக்கு கப்பம் கட்டு, ஒப்புக்கு ஒரு ரூபாய் கட்டு, உன்னை விடுதலை செய்யறேன், உன் நாட்டை ஒன்றை கொடுக்கிறேன்றான். போடாங்கிற. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, என் மரணம் வரை இந்த சிறைக்குள்ளே கிடந்து செத்தாலும் சாதனை ஒழிய உனக்கு என் தன்மானத்தை விட்டுட்டு ஒத்த ரூபாய் இல்லடா, ஒத்த பைசா கப்பம் கட்ட முடியாது என்று வாழ்ந்த ஒரு மான மறவரின் பேரனும் பேத்திகளும் கூடியிருந்தான். நல்லா கவனிச்சுக்க நீ, இதை எவனும் படிச்சிருக்க மாட்டான். உனக்கு விவேகானந்தர் தெரியும். அந்த விவேகானந்தரை அமெரிக்காவின் சிக்காகோவுக்கு அனுப்பியது தாத்தன் என்பது எவனுக்கும் தெரியாது. கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்ததில்லை என்கிறான். ஆமா, என் பாட்டன் நிலம் உனக்கு அப்புறம் சொந்தமா இருக்கும். அதை மறைத்தான். இந்தியாவிற்கு சொந்தமாக இருந்ததில்லை என்று உச்ச நீதிமன்றத்திலே இரண்டு அரசு, காங்கிரஸ் அரசு, பாரதிய ஜனதா அரசு, ரெண்டு அரசும் பதிவு செய்து அப்போது யாருக்கு சொந்தமாக இருந்தது என்ற கேள்வியை எழுப்ப இந்த நாட்டை ஒருத்தன் இல்லை.
எப்படி எல்லாம் நம்மளை காலி பண்ணிருக்கான் பாத்துக்க. Tamilan பெருமை எல்லாம் மறைச்சு முடிச்சு நீ யாரென்று தெரியாம உன்னை முடிச்சுட்டான். ஏன் உனக்கு வரலாறு இல்லை? உன் பாட்டன் பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டா வரலாறு வச்சிருக்க. இன்னொரு பாட்டை இளங்கோடி எழுதுற சிலப்பதிகாரத்தை படிக்கும் போது பாண்டிய நெடுஞ்செழியன் ஆண்டான் அப்படின்னு தெரியுது. இலக்கிய சான்று இருக்கு, வரலாற்று ஆவணங்கள் இல்லை. அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, எந்த இனம் வரலாற்றில் புறக்கணிக்கப்படுகிறதோ, நிராகரிக்கப்படுகிறதோ, மறைக்கப்படுகிறதோ அந்த இனம் ஒரு நாள் தன் இன வரலாற்றை தானே எழுதும் என்கிறார். கவி பேரரசு வைரமுத்து சொல்றாரு, ஒருவன் கடந்த காலத்தை குனிந்து பார்ப்பதென்பது நிகழ்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான் என்கிறார். இதை நல்லா கவனிச்சுக்கணும்.